எரிபொருள் விலையில் இன்று நள்ளிரவு முதல் மாற்றம் ஏற்படலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்துக்கு அமைய இந்த திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக எரிபொருளின் விலை குறைக்கப்படலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை இறுதி எரிபொருள் விலை திருத்தம் கடந்த மாதம் 30ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் இன்று வெளியிடப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி பரீட்சை முடிவுகள் இன்று வெளியாகும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை கடந்த ஜனவரி மாதம் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசு துறையில் உள்ள சகல பிரிவுகளிலும் நிலவும் சம்பள முரண்பாடுகளை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். பொருளாதார ரீதியில் வீழ்ச்சியடைந்திருந்த நாடு இப்போதுதான் எழுந்து நடக்க ஆரம்பித்துள்ளது. நாடென்ற ரீதியில் இன்னும் கடக்க வேண்டிய தூரம் அதிகம் உள்ளது. அதற்கு தொழிற்சங்க அமைப்புகளும் காலத்துக்கு ஏற்ப மாற்றங்களை மேற்கொண்டு முன்னோக்கி செல்ல வேண்டும் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். தேசபந்து லெஸ்லி தேவேந்திரனின் தொழிற்சங்க பணிகளுக்கு 60 ஆண்டுகள் நிறைவடைவதை முன்னிட்டு கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான வேலை திட்டத்திற்காக அனைத்து தொழில்துறையினரும் கருத்துக்களை பெறவும் கலந்துரையாடவும் எதிர்காலத்துக்கு பொருத்தமான தொழிலை உருவாக்குவதற்கும் ஊழியர் மையம் ஒன்றை உருவாக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க உள்ளது. அதற்காக அரசாங்கம் ஆண்டுதோறும் ஒரு தொகை பணத்தை ஒதுக்கும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். வங்கித்துறை உள்ளிட்ட நிதி நிறுவனங்களில் அரசாங்கத்தின் பலத்தை வைத்து நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. நாட்டின் நீதித்துறையின் ஸ்திரத்தன்மையை பேணுவதற்காக 2027 வரை வெளிநாட்டு கடனை செலுத்தாமல் இருப்பதற்கான வாய்ப்பு கிடைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அரசு நிறுவனங்களுக்கு அரசியல் ரீதியாக பணிப்பாளர் சபைகள் நியமிப்பதை தடுக்கும் வகையில் புதிய சட்டங்கள் கொண்டுவரப்பட உள்ளது. முறையான திட்டத்தினூடாக நாட்டின் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்யாவிட்டால் நாட்டுக்கு எதிர்காலம் இல்லை எனவும் வலியுறுத்துகிறார். இந்த ஆண்டு அரசு ஊழியர்களுக்கு 10,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. அதே நேரத்தில் தனியார் துறையிலும் சம்பளத்தை அதிகரிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இவ்வருடம் அதிக நிவாரணங்களை வழங்குவதற்கான பொருளாதார பலம் எம்மிடம் இல்லாவிட்டாலும் அடுத்த வருடம் அரசு ஊழியர்களுக்கு சில சலுகைகளை வழங்க வேண்டும். இதற்காக அரசு துறையின் அனைத்து துறைகளிலும் நிலவும் சம்பள முரண்பாடுகளை தீர்க்க குழு ஒன்றை நியமிக்க தீர்மானித்துள்ளோம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். பாதாள உலக கும்பலின் தலைவரும் சர்வதேச போதைப்பொருள் கடத்தக்காரருமான விதானகே ருவன் சாமர என்று அழைக்கப்படும் மிதிகம ருவன் துபாயிலிருந்து கொழும்பு குற்றல் புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளால் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். இன்று வெள்ளிக்கிழமை காலை அவர் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் துபாய் களியாட்ட விடுதியொன்றில் இடம்பெற்ற மோதல் சம்பவம் தொடர்பில் மிதிகம ருவன் அந்நாட்டு போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருந்தார். அது மட்டுமல்லாது சர்வதேச போலீசாரின் சிவப்பு பட்டியலில் அவரது பெயர் இருந்தது. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் பலத்த பாதுகாப்புடன் அவர் அழைத்து செல்லப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார்.
பாகிஸ்தானுக்கு இலங்கை 3600 கருவிழி வடங்களை நன்கொடையாக வழங்கியுள்ளதாக பாகிஸ்தானுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் ஓய்வு பெற்ற எட்மிரல் வீந்திர விஜய குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அதே சமயம் இலங்கை உலகிற்கு 88,000 கருவிழி படங்களை நன்கொடையாக வழங்கியுள்ளதாகவும் அதில் பாகிஸ்தானுக்கு அதிகளவு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சுற்றுச்சூழலில் இருந்து ஆக்சிஜனை எடுத்துக்கொள்ளும் ஹார்னியா எனப்படும் கருவிழி படலம் இரத்தமில்லாத திசுவால் ஆனது. இதனை தானமாக கொடுப்பவருக்கோ அதனை பெற்றுக் கொடுப்பவருக்கோ மருத்துவ ரீதியாக எந்த ஒரு பொருத்தமும் வேண்டியதில்லை. மேலும் அவை இயல்பாகவே எவருக்கும் ஏற்புடையதாகிவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நெல்லியடி நகர பகுதியில் தனியார் வைத்தியசாலையில் பணிபுரிந்து வந்த இளம் பெண் ஒருவர் விபரீத முடிவால் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வீட்டில் தனிமையில் இருந்த குறித்த யுவதி இன்றைய தினம் 2 மணியளவில் தூக்கில் இட்டு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் 24 வயதான குகதாஸ் ரமிலா என்ற இளம் பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த யுவதியின் சடலம் உடற்கூற்று சோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். செவ்வாய் கிரகத்தில் வாழ்வது தொடர்பான ஆராய்ச்சிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட 4 பேர் கொண்ட குழு தனது செயல்பாடுகளை தொடங்கியுள்ளதாக நாசாவின் ஜான்சன் விண்வெளி மையம் அறிவித்துள்ளது. குறித்த ஆராய்ச்சி குழுவில் நால்வரில் இலங்கை வம்சாவளியைச் சேர்ந்த பியூமி விஜயசேகரவும் இடம்பெற்றுள்ளமையும் விசேட அம்சமாகும். இலங்கை வம்சாவளியைச் சேர்ந்த பியூமி விஜயசேகர கலிபோர்னியாவின் சிலிக்கன் பள்ளத்தாக்கில் உள்ள நாசா அமிஸ் ஆராய்ச்சி மையத்தில் உள்ள கதிர்வீச்சு உயிரியல் ஆய்வகத்தில் முதுகலை ஆராய்ச்சி விஞ்ஞானியாவார். பியூமி விஜயசேகர கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் உயிரி பொறியியலில் தனது இளங்கலை பட்டத்தையும் பெண்ணின் பின்ஸ்பர்கர் கார்னகி மெலன் பல்கலைக்கழகத்தில் பயோமெடிக்கல் பொறியியல் முதுகலை மற்றும் முனைவர் பட்டங்களையும் பெற்றுள்ளதுடன் பலரும் அவருக்கு பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றனர். இந்த குழு முதன் முதலில் நாசாவின் ஜான்சன் விண்வெளி மையத்தில் உருவாக்கப்பட்ட செவ்வாய் கிரக சூழலான மனித ஆராய்ச்சி மையம் ஹியூமன் எக்ஸ்பளோரேஷன் ரிசர்ச் அனலைஸ் இல் 45 நாட்கள் ஆராய்ச்சியை மேற்கொள்ள உள்ளது. குறிப்பாக மே 10ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட ஆராய்ச்சி ஜூன் 24ஆம் தேதி முடிவடைய உள்ளது. விண்வெளி வீரர்கள் சந்திரன், செவ்வாய் மற்றும் அதற்கு அப்பால் ஆழமான விண்வெளி பயணங்களுக்கு அனுப்பப்படுவதற்கு முன் அவர்கள் தனிமைப்படுத்தல், ஒரு சிறிய இடத்தில் நீண்ட நேரம் மற்றும் தொலைதூர நிலைமைகளுக்கு எவ்வாறு மாற்றியமைப்பது போன்றவற்றை சிறப்பு பயிற்சியையும் பெற்றுள்ளனர். யாழ்ப்பாணம் தீவு பகுதியைச் சேர்ந்த புலம்பெயர் தமிழ் யுவதியான கிளாரா பத்மஸ்ரீ மிஸ் பாரிஸ் 2024க்கான போட்டியிடுகின்றார். கிளாரா பத்மஸ்ரீ யாழ்ப்பாண புங்குடுதீவை பூர்வீகமாக கொண்டவர். மிஸ் பாரிஸ் 2024 போட்டியில் இறுதி சுற்றுக்கு தெரிவாகியுள்ள 10 பேரில் கிளாரா பத்மஸ்ரீ ஒருவராக உள்ளார். இந்நிலையில் மிஸ் பாரிஸ் 2024ஆம் ஆண்டு போட்டியில் வெற்றி வாகை சூட வேண்டும் என கிளாராவுக்கு பலரும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் கூறி வருகின்றனர். அவர் அடுத்த சுற்றுக்கு செல்வதற்கான வாக்கெடுப்புகள் நடைபெற்று வருகின்றன. இன்று வரை பிரான்ஸ் மக்கள் வாக்களிக்க முடியும். இதில் வெற்றி பெற்றால் இல் தூ பிரான்ஸ் போட்டிக்கு அவர் தகுதி பெறுவார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கம்பஹா யக்கல பிரதேசத்தில் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதற்காக சென்ற 14 வயதுடைய 3 மாணவிகள் நேற்று முதல் காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காணாமல் போன 3 மாணவர்களும் கம்பஹா யக்கல பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் 9ஆம் ஆண்டில் கல்வி கற்கும் நண்பர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. இவர்கள் மூவரும் கடந்த புதன்கிழமை இரவு வரை வீட்டுக்கு வரவில்லை என தெரிவித்து பெற்றோர் யக்கல மற்றும் வீரகுல போலீசில் முறைப்பாடுகளை செய்துள்ளனர். காணாமல் போன 3 மாணவர்கள் தொடர்பில் எவ்வித தகவலும் கிடைக்கவில்லை என யக்கல மற்றும் வீரகுல போலீசார் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் சிறுவர் மற்றும் பெண்கள் பணியகம் மற்றும் யக்கல மற்றும் வீரகுல போலீசாரின் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்று கூறப்படுகின்றது. இதுவரை வழங்கப்பட முடியாத சுமார் 4 லட்சம் சாரதி அனுமதி பத்திரங்கள் இன்னும் குவிந்து கிடப்பதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த காலப்பகுதியில் சுமார் 8.5 லட்சம் சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்க முடியாதிருந்ததாக மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் நிஷாந்த அனுருத்ர தெரிவித்தார். தற்போது தமது திணைக்களத்தின் ஊழியர்கள் இரவும் பகலும் தொடர்ச்சியாக உழைத்து நாளாந்தம் சுமார் 10,000 சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்குவதாகவும், ஆனால் தபால் மூலம் சாரதி அனுமதி பத்திரங்களை விநியோகிப்பதில் சிறிது காலதாமதம் ஏற்படுவதாகவும் மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் வலியுறுத்தினார். எவ்வாறாயினும் சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்குவதில் ஏற்பட்டுள்ள தாமதம் எதிர்வரும் ஜூலை மாதத்துடன் முழுமையாக முடிவுக்கு கொண்டு வரப்படும் என மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் நிஷாந்த அனுருத்த மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற மோதலுடன் தொடர்புடைய இனப்படுகொலை என்ற தவறான உயர்மட்ட அறிவிப்புகள் தொடர்பாக கனடாவிடம் இலங்கை அரசு சார்பில் அதிருப்தி வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. கனடிய சர்வதேச அபிவிருத்திக்கான பிரதி அமைச்சர் கிறிஸ்டோபர் மெக்லெனை வெளிவிவகார செயலாளர் அருணி விஜயரத்ன கொழும்பில் உள்ள வெளிவிவகார அமைச்சில் சந்தித்துள்ளார். இதன்போது பொருளாதார ஸ்திரப்படுத்தலில் இலங்கை அடைந்துள்ள குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் குறித்து கனடிய அமைச்சருக்கு அருணி விஜயவர்தன விளக்கமளித்துள்ளார். இந்த முயற்சிகள் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு இணையாக இயங்கினாலும் இனப்படுகொலை என்ற கனடாவின் உயர்மட்ட அறிவிப்புகள் குறித்து கவலை வெளியிட்ட இலங்கையின் வெளிவிவகார செயலாளர் இலங்கையுடன் ஆக்கப்பூர்வமான முறையில் ஈடுபடுமாறும் உரையாடல் மற்றும் நல்லிணக்கத்தை எளிதாக்குமாறும் கனடிய அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இதற்கு இலங்கையின் செய்தி கனடாவில் உள்ள உரிய அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்படும் என கனடிய பிரதி அமைச்சர் பதிலளித்துள்ளார்.